Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்மி பெண்கள் அவர்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இது. ஸோ இந்த ஒரு நல்ல நாள் இது வந்து பார்க்குற யாரா இருந்தாலும் சரி, இந்திய இராணுவ படையில வந்து பெண்கள் வந்து தங்கள் பெண்களோ அல்லது நமக்கு தெரிஞ்ச பெண்களோ வந்து சேவை செய்யணும்னு விரும்புனாங்கன்னா அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவை அனுப்புங்க. ஏன்னா இந்த ஒரு டைம் வந்து ரொம்ப நல்ல ஒரு சான்ஸ். ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஜ்லாம் ரிலாக்ஸேஷன் இந்த முறை தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு பண்ணாங்க. அதாவது 21 வயது வந்து ஒரு தளர்வுகள் இருந்தால் அதுக்கு 2 வருடம் தளர்வுகள் அந்த கொரோனா டைம்ல இருந்ததுனால அந்த தளர்வுகள் கொடுத்து 23 வயசு ஆக்கியிருக்காங்க. ஸோ 23 வயசு வரையும் இப்போ அட்டன் பண்ணலாம். அதுவும் பெண்களுக்கு முதல் முதல்ல தமிழகத்தை சேர்ந்த பெண்கள் இந்திய ராணுவத்தில் பணிபுரியணும்னா தாராளமாக போகலாம். ஸோ உங்களுக்கு இந்திய ராணுவத்தில் பணிபுரிவதற்கான அந்த தேர்வுக்கான பிசிக்கல் டெஸ்ட் எப்போ நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 27 நவம்பர்லேருந்து 29 நவம்பர், அதாவது நவம்பர் மாதம் 27. நம்ம வேலூர்ல சென்னை ARO நடக்கும்ல பாய்ஸ்க்கு, அது கழிச்சு 2 நாள் கழிச்சு 27 நவம்பர்ல இருந்து 29 நவம்பர் வரையும் பெண்களுக்கும் அதே வேலூர்ல தான் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் டேட் கிட்டத்தட்ட ஸ்டார்ட் ஆயிடுச்சுமா, கொஞ்சம் லேட்டாக தான் நாங்களே உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்குறோம். 9 ஆகஸ்ட் அவங்களுக்கு அப்பத்துலேருந்தே அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட செப்டம்பர் 7 அடுத்த மாதம் வந்து கிட்டத்தட்ட புதன்கிழமை வரையும், முதல் புதன் கிழமை வரையும் வந்து உங்களுக்கு டைம் இருக்கு. இன்னும் 1 வீக் சாலிடா உனக்கு டைம் இருக்கு. தாராளமா அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. ஓகேவா? ஸோ எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்கெங்க police from Corps military police from Tamil Nadu, Andhra Pradesh, Telangana, Union Territory of Puducherry and Andaman and Nicobar Island, இவங்க எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. ஸோ அட்மிட் கார்டு வந்து உங்களுக்கு INDIYAN ARMY வெப்சைட்குள்ள தான் இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் இங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வெப்சைட்ல மட்டும்தான் நீங்க போய் என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ண முடியும். joinindianarmy.nic.in அப்படின்ட்டு. ஸோ இந்த வெப்சைட் அட்ரஸ் நீங்க போய் ப்ரௌசிங் சென்டர்ல சொன்னா கூட அவங்களே உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ எப்படி வந்து இது 4 வருஷம் சர்வீஸ் தான், எப்படி பசங்களுக்கு 4 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு வந்துடுறோமோ பெண்களும் அந்த மாதிரி போயிட்டு இந்திய ராணுவ படையில இணைந்து 4 வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டே 11 லட்சம் ரூபாய் பணத்தோட என்ன பண்ணுவீங்க, வெளியே வந்துருவீங்க. உங்களுக்கு அந்த காம்பன்சேஷன் அமௌண்ட்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா எப்போ வந்து நீங்க அட்மிட் கார்டில் உங்களுக்கு என்ன டைம் கொடுத்துருக்காங்களோ அந்த டைம்ல கரெக்டாக கேண்டிடேட் வந்து போலீஸ் ரிக்ரூட் ஸ்கூல் வேலூர்ல இருக்கக்கூடிய PRS, நாங்கள் ஆல்ரெடி அதுக்கான வீடியோ கூட டிஃபென்ஸ்ல போட்டிருக்கோம் எங்க சேனல்ல, நீங்க பாருங்க. ஸோ அது எங்க இருக்கும் எப்படி இருக்கும் எல்லாத்தையுமே கொடுத்துருக்கோம். ஸோ ஓகேவா? ஸோ இப்போ எப்படி பசங்களுக்கு சொன்னோமோ அதே தான்மா, 4 வருஷம் போய் வேலை செய்வேன், 4 வருஷம் நாட்டுக்காக வேலை செஞ்சு முடிச்சுட்டு உனக்கு அங்கே ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போதைக்கு ஆள் எடுக்கிறதுல 25% பேர் அங்கே பர்மனன்ட் பண்ணிட்டு ரிமைனிங் இருக்கக்கூடிய பீப்புள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கான எல்லா சலுகைகளும் அதெல்லாம் கொடுத்து அவங்கள என்ன பண்ணுவாங்க, அனுப்பி விட்டுட்டு போறாங்க. ஸோ அப்போ நீங்கள் 4 வருஷம் கண்டிப்பாக வேலை செஞ்சு ஒரு நல்ல போஸ்டிங்கோட தான் வெளியே வருவீங்க, நல்ல ஒரு பணம் இருக்கும், அதை எடுத்துட்டு வந்து வெல் செட்டில் ஆயிருக்கலாம். நீங்கள் எதனா ஒரு ஜாபோ இல்லை பிஸ்னஸோ நீங்கள் ரன் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி அங்கே வந்து 25% ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இன்னும் உங்கள் திறமையை காமிச்சு என்ன பண்ணலாம், பர்மனெண்ட்டாக எம்ப்ளாய் ஆகலாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் உங்களுக்குலாம் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனுவல் லீவ் வந்து 30 நாள் இருக்குது. அதாவது வருஷத்துக்கு 30 நாள் leave. Based on medical advice, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா மெடிக்கல் டாக்டர் என்ன சொல்றாரோ அது பொறுத்து உங்களுக்கு லீவ் கிடைக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு வருஷத்துல முதல் வருஷம் உனக்கு சம்பளம் எவ்வளவு இருக்குன்னா கிட்டத்தட்ட 30,000 ரூபாய் இருக்கும் வருஷத்துக்கு. இரண்டாவது வருஷம் 33,000 இருக்கும். மூணாவது வருஷம் 36,500 ரூபாய் இருக்கும். நாலாவது வருஷம் 40,000 ரூபாய் இருக்கும். இதையும் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சேவாநிதி பேக்கேஜ்னு சொல்லிட்டு உனக்கு 5.2 லட்சம், 5,20,000 ரூபாய் தருவாங்க. ஸோ அதுவே தான் உனக்கு இதுலயும் சேரும். அதாவது ஆக்சுவலாக வந்து டோட்டல் அவங்க உங்ககிட்ட பிடிப்பு போக அங்கே கொஞ்சம் பிடிப்பு கொடுக்க, ஸோ எல்லாமே சேர்ந்து உனக்கு இவ்வளோ ருபீஸ் உனக்கு ஃபைனலாக வரும். அதாவது 10,40,000 ரூபாய் சம்திங் உனக்கு வந்துடும். ஓகேவா? நெக்ஸ்ட் உனக்கு அப்ளைலாம் பண்ணி முடிச்சிடுவேன். உனக்கு வேற என்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீ வரும்போது நீ 10th முடிச்சிருந்தா உனக்கு 12th முடிச்சதுக்கான சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி சர்டிஃபிகேட் 3 சர்டிஃபிகேட், AGNIVEER ஸ்கில் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, கிளாஸ் 12th certificate கொடுத்துருவாங்க, இது எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ கைஸ் மறக்காம அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. 2 டேட் சொல்லியிருக்காங்க, 9 ஆகஸ்ட்ல இருந்து 7 செப்டம்பர் வரையும் கேர்ள்ஸ். ஸோ மறக்காம கேர்ள்ஸ் அட்டன் பண்ணிடுங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ். ஸோ இதை விட்டுட்டா அடுத்தெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு லக்கான ஒரு சான்ஸ் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் வயது வரம்புகள் சொல்லியிருக்காங்க பாருங்க. ரிலாக்ஸேஷன் ஒன் டைம் மெஷர், அதாவது வந்து 17 வயசுல இருந்து 21 வயசு உள்ள பெண்கள் அட்டன் பண்ணலாம். ஹைட் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 162 சென்டிமீட்டர் இருக்கணும். ஸோ இது வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி ஓகே, யாராவது லைட் மோட்டார் வெஹிக்கல் லைசன்ஸ் வச்சிருந்தீங்கன்னா அவங்கள என்ன பண்ணுவாங்க, டிரைவர் ரெக்ரூட்மெண்ட்டுக்காக எடுத்துப்பாங்க. அதே மாதிரி நீ கிளாஸ் 10த்தோ இல்லை மெட்ரிக்கோ எவ்வளோ சதவீதம் எடுத்திருந்தா போதும், 45% எடுத்திருந்தா போதும். அதாவது 45% ஆஃப் மார்க் எடுத்திருந்தா போதும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு சப்ஜெக்ட்லையும் 33%. நம்மளாம் 35 எடுத்தால் தான் பாஸ். அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நம்ம கண்டிப்பாக பாஸ் ஆயிருந்தோம்னா 33%க்கு மேலே எடுத்திருப்போம். டோட்டலாக 45%க்கு மேலே வச்சுட்டா நீ உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருக்கிற டேட்டு டீட்டெயில்ஸு. ஸோ இதில் உங்களுக்கு எதனா டவுட் இருக்கிற பட்சத்தில் தயவு செஞ்சு நீங்கள் கேளுங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாரு, ஒரு பெண் வந்து எவ்வளோ ஹைட் இருந்தால் எவ்வளோ வெயிட் இருக்கணும், அந்த பொண்ணோட ஏஜுக்கு தகுந்தார் போல அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சார்ட்டையும் ஒன்றுக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி ரிலாக்ஸேஷன், உன்னோட பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்ல ரிலாக்ஸேஷன் தராங்க. அதாவது விதவைகளா இருந்தா உனக்கு 2 சென்டிமீட்டர், வெயிட்ல 2 கிலோ ரிலாக்ஸேஷன் கம்மியா இருந்தா பரவாயில்லன்றாங்க. யாராவது எக்ஸ் சர்வீஸ் மேன், அதாவது மிலிட்ரியில் ஆல்ரெடி சர்வீஸ் பண்ணவங்க அவங்க அப்பாவோ இல்லை சித்தப்பாவோ இருந்தா அவங்க பொண்ணுங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்றாங்க, 2 ஹைட்ல 2 வெயிட்ல 2 சென்டிமீட்டர் வந்து என்ன பண்றாங்க, கிலோவும் 2 கிலோவும் 2 சென்டிமீட்டரும் வந்து என்ன பண்றாங்க, விடுபட்டுறாங்க. அதே ஸ்போர்ட்ஸ்ல இருக்கவங்களுக்கும் அந்த ரிலாக்ஸேஷன் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஸோ எல்லாமே இருக்கு, பார்த்துக்கோங்க. டேட்டு போட்டிருந்தா அலோடு இல்லைம்மா, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் உன்னோட இன்ஃபர்மேஷன். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற ஒரு ஃப்ளோ சார்ட் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ளோ சார்ட்டை பார்த்து அப்ளை பண்ணுங்க தயவு செஞ்சு கரெக்டாக. ஸோ ஈஸியாக போயிட்டு நல்லபடியாக எடுத்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உனக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் தான் இருக்கும். அதை சொல்ல மறந்துட்டேனே, இதுதான் முக்கியம். அதாவது ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டு இதில் வந்து கிட்டத்தட்ட 1.6 கிலோமீட்டர், அதாவது 1600 மீட்டர் ஒன்றும் அதை 7 நிமிஷம் 30 செகண்டுக்குள்ள ஒன்றா உன்னை குரூப் 1ல பிரிப்பாங்க.
8 நிமிஷத்துக்குள்ள ஒன்னா உன்னை குரூப் 2ல பிரிச்சு விட்டுருவாங்க. அப்ப இது உன்னுடைய ஃபர்ஸ்ட், அப்ப ரன்னிங் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். நெக்ஸ்ட் லாங் ஜம்ப் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 ஃபீட் தாண்டணும். Candidates need to qualify. அதே மாதிரி ஹை ஜம்ப் வந்து 3 ஃபீட் தாண்டணும். ஸோ இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் மினிமம் ப்ரிஸ்கிரைப்டு ஸ்டாண்டர்ட்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா உன்னை ஃபிட்னஸ்லாம் செக் பண்ணுவாங்க. ஸோ எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு உன்னை வந்து கரெக்டாக வந்து எக்ஸமைன் பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, உள்ளே சேர்த்துருவாங்க. ஸோ இது ஒரு நல்ல சான்ஸ். ஃபிசிக்கல் இருக்க போது, ஃபிசிக்கலுக்கு அடுத்து ஒரு ரிட்டன் இருக்க போது முடிச்சுட்டு அழகாக போயிட்டு ஆர்மியில் என்ன பண்ணலாம், 4 இயர்ஸ் சர்வீஸ், 4 இயர்ஸ் சர்வீஸ் முடிச்சிட்டோன்னே நம்ம எடுத்துகிட்டு வந்து ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அமௌண்ட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நீ என்ன பண்ணலாம், ஒரு நல்ல சர்வீஸ்லையோ இல்லைனா அது நல்ல காரியத்துக்கோ என்ன பண்ணலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ பெண்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு இதுதான் ஒரு முறை வந்திருக்கு. இந்த வந்த ஒரு வாய்ப்பை வந்து அக்னிவீரா ஸ்கீமில் வந்து வேஸ்ட் பண்ணிக்காம தயவு செஞ்சு அதை யூட்டிலைஸ் பண்ணி என்ன பண்ணுங்க, ஜாபை கெட் பண்ணுறதுக்கு பாருங்க. ஸோ பெண்கள் நீங்களும் சிங்க பெண்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஆசைப்படுறோம். தொடர்ந்து முப்படை சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான வீடியோஸ், அதாவது ஆர்மி ரேலிக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய பாய்ஸாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, மொத்தமாக அவர்களுக்கான எல்லா விஷயத்தையுமே நாங்கள் வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் ஆகிறதுக்கான மோட்டிவோட. ஸோ அதையும் பார்த்துட்டே இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக அட்டன் பண்ணி உள்ள போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நியூ பேட்ச் எங்கள் அகாடமியில் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. கேர்ள்ஸ் யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்பிளே அவர் நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.